மாலையை போடுறி. இனிமே உன்னை யார காப்பாத்த வர போறதில்ல. மாலையை கழுத்துல போடு. நீ மாலையை போடல உன் தங்கச்சிங்களுக்கெல்லாம் அடி விழும். மாலையை போடு.
வாங்க போட்டோகிராஃபர், சரியான நேரத்துக்கு வந்திருக்கீங்க, வாங்க.
ஆமா, எனக்கே தெரியுது, ரொம்ப சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, நீங்க இங்க பண்ற அட்டுழியம் எங்க கோபி எனக்கு தெரிஞ்சது, நடக்கிறது வேற. ஆமா,
யார் அந்த கோபிக்கா? அவனே ஜெயில கம்பி எண்ணிட்டு இருக்கான், அவன் இங்க வர போறானா?
கொஞ்சம் திரும்புங்க, வாயை தொடங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன். எங்க? ஆ, ரெடி? Super super. ஏய், நீ என்னமா மாலையை போட்டிருக்க? மாலையை கழட்டு முதல்ல.
மாலையை ஏன் கழட்டணும்?
இல்லங்க, போட்டோ எடுக்கணும்னா ஆரம்பத்துல இருந்து எடுக்கணும் இல்லையா? மாலை போறதுல இருந்து எடுக்கணும். அதுக்கு தான். இனிமே நீ இந்த மாலையை போட வேண்டிய அவசியம் கிடையாதுமா. இவங்க எல்லாம் எதுக்கு கட்டி வச்சிருக்கீங்க? முதல்ல அவுத்து விடுங்க.
நீ போட்டோ எடுக்க தானே வந்த? நீ போட்டோ எடுக்கிறதுக்கும் இவங்கள அவுத்து விடுறதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்குங்க, சம்பந்தம்.
சொல்லுங்க மச்சான்.
ஆ, நான் சொல்லும் போது சரியா? இங்க பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பொழைக்கணும் தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இவங்களை அவுத்து விடுங்க, இல்ல சொருகிருவான் அவன்.
அவுத்து விட சொல்லுமா, முதல்ல அவுத்து விட சொல்லுமா.
துப்பாக்கி இருக்குல்ல, ஏடா?
எவனாவது அசைஞ்சிங்க சுட்டு பொசுக்கிடுவேன். வா அப்படி, வா அப்படி.
போயாங்க. சுடும்போது பயங்கரமா சத்தம் வரும், மயக்கம் போட்டுறாதே.
இது மயக்கம் போட்டு விழுந்துருச்சுனே.
ஏய், என்ன கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்களா? வரிசையா சுட்டு பொசுக்கிட்டு போயிருவேன் நானு.
வாங்க இன்ஸ்பெக்டர், ஜெயில இருந்து தப்பிச்சு வந்த கைதி ஒருத்தன் துப்பாக்கி வச்சு எங்களெல்லாம் மிரட்டிட்டு இருக்கான். அரெஸ்ட் பண்ணுங்க அவனை.
இன்ஸ்பெக்டர், நான் கம்ப்ளைண்ட் பண்ணது இந்த குடும்பத்து மேலதான். இந்த குடும்பத்தை அப்படியே லம்பா கூட்டிட்டு போயிருங்க. இதுவும் அவங்க துப்பாக்கி தான், வச்சுக்கோங்க.
வாங்க வாங்க கான்ஸ்டபிள், எல்லாத்தையும் கூட்டு வாங்க. வாங்க
வாங்க வாங்க வாங்க.
அண்ணே, அப்பாக்கு எப்படி இருக்கு?
பாருங்கம்மா, அப்பா நல்லா இருக்காருமா, அப்பாக்கு எதுவுமே கிடையாது. இவங்க எல்லாம் போட்ட டிராமானால அப்பாவை நல்லா இருக்கிற ஆளை படுக்க வச்சு சீக்காளி ஆக்கிட்டாங்க. அம்மா, நல்ல வேலை நான் ஜாமீன் கிடைச்சு வெளியில வந்த உடனே அப்பாவுக்கு போன் பண்ணா அப்பா தான் இந்த விவரம்லாம் சொன்னாரு. நேரா அவங்க வீட்டுக்கு போனோம். போனவொன்னு பார்த்தாக்க இந்த ரெண்டு பொம்பளைங்க இருந்தாங்க, கட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டோம், அவ்வளவுதான். என்ன வேலை பண்ணுது சமதான். இனிமே இந்த ஊர்ல இவங்க இருக்க வேணாம். நீ நேரா இவங்களை கூட்டிட்டு காரைக்குடி போயிடு. நான் போய் அப்பா பாட்டு வந்துடுறேன்.
ஓகே,
சரியா? போலாமா?
வாங்க போலாம்.
ஏண்டி, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷி, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கல்ல, அவ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருந்தா இப்படிப்பட்ட பையனை தான் கட்டி வைப்பியா? அப்போ அடுத்தவங்க பெத்த பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு இலக்கரமா போயிருச்சா? இனிமேல் உனக்கு அந்த நினைப்பே வர.
இதுக்கெல்லாம் நீ பதில் சொல்ல வேண்டியது வரும் பாரு.
சாரி, நான் லேடிஸ் யாரையுமே அடிக்கிறதே கிடையாது. மாப்பிள
மாப்பிள மாப்பிள,
என்ன
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் மாப்பிள.
வீட்டுல இருந்து தானே வரேன், அங்கேயே பேச வேண்டியதானே? அங்க விட்டுட்டு எதுக்கு ரோட்ல வந்து பேசுறீங்க?
வீட்டுல பேச முடியாதுங்கிறதுக்காக தான் வழியில பேச வந்திருக்கேன் மாப்பிள.
என்னன்னு சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஐயோ மாப்பிள, உங்க வேலையெல்லாம் நான் கெடுக்க மாட்டேன். நீங்க பாக்குற வேலையில என் பொண்ணு மகாவை சந்தோஷப்படுத்துறது ஒரு வேலையா வச்சுக்கங்கன்னு தான் கேட்க வந்தேன்.
இத பாருங்க, சொல்ல வேண்டிய விஷயத்த நேரடியா சொல்லுங்க.
மகா கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியல மாப்பிள.
ஏங்க, எதுக்கு இப்ப ரோட்ல வந்து அழுதுட்டு இருக்கீங்க? யாராவது பார்த்தாங்கன்னா என்ன தானே தப்பா நினைப்பாங்க.
என்ன வேணா நினைச்சிட்டு போட்டு மாப்பிள, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. என் மக அழுகையை பார்த்ததுக்கு அப்புறம் என்னால சிரிச்சு பேச முடியல மாப்பிள.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
உங்ககிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேசுவோம் மாப்பிள? அவளோட சிரிப்புக்கும் அழுகைக்கும் பொறுப்பேற்றுக்கிட்டவர் நீங்க தானே மாப்பிள.
அதெல்லாம் நான் சொல்றதை கேட்டு நடக்கும்போது
உங்க வார்த்தையை தாண்டி ஒரு இமி அந்த பக்கம் நகர்ந்தவல்ல மாப்பிள என் பொண்ணு. கோபம் வரலாம் மாப்பிள. மழை காலத்துல சூரியன் வந்துட்டு போற மாதிரி வந்துட்டு போயிடணும். வெயில் காலம் மாதிரி நின்னு எரிக்க கூடாது. என் பொண்ணு கொஞ்ச நாளா அழுதுகிட்டே இருக்கா மாப்பிள.
அவ மட்டும் தான் அழுதுட்டு இருக்காள? அவளை அழ வச்சுட்டு நான் மட்டும் நான் நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அதைத்தான் மாப்பிள நானும் சொல்றேன். எதுக்கு ரெண்டு பேருமே வருத்தப்படணும்? அவ சின்ன பொண்ணா இருந்த போது மகா மாதிரி சந்தோஷமா இருந்தவ வேற யாருமே கிடையாது. அவ எல்லா சந்தோஷத்தையும் அவ கல்யாணம் அவகிட்ட இருந்து பிரிச்சிடுச்சு. அவ எந்த அளவுக்கு சந்தோஷத்தை அனுபவிச்சாலோ அந்த அளவுக்கு துன்பத்தையும் அனுபவிச்சுட்டா. அந்த துன்பத்திலிருந்து ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்கட்டுமேன்னு தான் அவளை டீச்சர் வேலைக்கு அனுப்பி வச்சேன். என்ன பண்ணாலும் அவ முகத்துல பழைய சந்தோஷத்தையும் சிரிப்பையும் பார்க்க முடியல. அவ துன்பத்தை முழுசா தொடக்கிறதுக்கு நீங்க வந்தீங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவ மனசுக்கு சந்தோஷம் கிடைச்சது, சிரிப்பு வந்துச்சு. சந்தோஷம் அவளுக்கு மட்டும் இல்ல மாப்பிள்ள, உங்களுக்கு தான் வந்துச்சு. உங்களை கட்டிக்கிட்டதுனால மகாவுக்கு வாழ்க்கை கிடைச்சதுன்னா, மகாவை கட்டினதுனால உங்களுக்கு அப்பாவும் அம்மாவும் கிடைச்சாங்க.
எல்லாத்தையும் கடவுளா பார்த்து ஒண்ணு கூட்டி வைக்கிறானேன்னு நாங்க சந்தோஷப்பட்டோம். இப்பவும் நான் எதுவும் குறை சொல்ல மாப்ள. அந்த சந்தோஷத்துக்கு பங்கம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு மாப்ள.
இப்ப நான் என்ன உங்க மகளோட வாழ மாட்டேன்னு சொன்னனா?
ஐயோ, நான் அப்படிலாம் குத்தம் எதுவும் சொல்லல மாப்ள.
பின்ன என்ன, என்னமோ நான் தான் தப்பு பண்ண மாதிரி நடு ரோட்ல நிக்க வச்சு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க.
இல்ல மாப்ள, தப்பு சரிய பத்திலாம் நான் எதுவும் பேச வரல. என் மக தப்பா பேசினதாவே இருக்கட்டும், நீங்க பொறுத்துக்க கூடாதான்னு தான் கேட்கிறேன். நீங்க தப்பு பண்ணா அவ பொறுத்துக்கிறதும், அவ தப்பு பண்ணா நீங்க பொறுத்துக்கிறதும், அதுதானே மாப்ள வாழ்க்கை. இது உங்களுக்கு தெரியாது இல்ல? இவ்வளவு காலமும் அப்படித்தானே மாப்பிள்ள இருந்தீங்க. அந்த நெருக்கத்துல இப்ப மட்டும் என் மாப்பிள்ள விரிசல் விழணும். அப்படி விரிசல் விழுந்தா அது யாருக்கு மாப்பிள்ள நல்லது? மாப்பிள்ள, நான் உங்களை குறை சொல்றேன்னு மட்டும் தயவு செய்து நினைச்சுக்காதீங்க. என் பிள்ளைங்க மூணு பேர்லயும் ரொம்ப பற்று பாசமா இருக்கிறது மகாதான். அந்த மக கண்ணீர் விடுறதை என்னால தாங்கிக்க முடியல மாப்பிள்ள. அவ முகத்தில் இருக்கிற சந்தோஷம் நீங்க கொண்டு வந்தது மாப்பிள்ள. அது பறி போறதுக்கு நீங்களே காரணமா இருக்க வேண்டாம் மாப்பிள்ள.
சரி, நீங்க போங்க, அப்புறமா நான் பேசிக்கிறேன்.
மாப்பிள்ள, உங்களை ரோட்ல நிப்பாட்டி வச்சு இதெல்லாம் பேசுறேன்னு சங்கடமா மட்டும் நினைக்காதீங்க. இத உங்ககிட்ட வீட்டிலே பேசலான்னு தான் இருந்தேன். ஆனா புஷ்பா நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருவீங்கன்னு வேண்டான்னு தடுத்துட்டா. என் மாப்பிள்ளை கிட்ட என் மகளுக்காக நான் இது கூட பேசலன்னா அப்புறம் அப்புறம் நான் என்ன மாப்பிள்ள, நான் ஒரு அப்பன். தொந்தரவு எதுவும் பண்ணியிருந்தா மன்னிச்சுக்கங்க மாப்பிள்ள. என் மகளை மட்டும் சந்தோஷமா வச்சுக்கோங்க, நல்லபடியா பாத்துக்கங்க மாப்பிள்ள. அவளை கண்கலங்க விட்டுறாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷத்தை காப்பாத்துறதுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, கண்டிப்பா செய்யறேன்.
சரி, நீங்க போங்க.
இல்ல மாப்பிள்ள.
மாமா, அதான் கிளம்புங்கன்னு சொல்றேன்ல, போங்க.
சித்தப்பா, அம்மா, அப்பா,
கோபி வா. கோபி
வா கோபி, என்னாச்சு? ஒன்னும் நடந்துடலையே?
ஒன்னும் நடக்கலப்பா. சரியான நேரத்துல போயிட்டோம். ஒன்னும் நடக்காம தடுத்து நிப்பாட்டோம்.
ஏன்பா ராகினிக்கு ஒன்னும் ஆகலையே?
யாருக்கு எதுவும் ஆகலாமா? தங்கச்சிங்க எல்லாரையுமே சம்பந்தம் கூட காரைக்குடிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டேன். நாங்க ரெண்டு பேரும் தான் கிளம்பி வந்தோம்.
எப்படி கோபி மூணு பேர் மட்டும் போய் எப்படிப்பா?
சித்தப்பா, இங்க இருந்து போகும்போது நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரியான நேரத்துல போலீஸ் வந்ததுனால ஒரு பிரச்சனையும் இல்லாம அவங்க எல்லாரும் கும்பலா போலீஸ் கூட அனுப்பிச்சு வச்சுட்டு வந்துட்டோம்.
போலீஸ் வரலன்னா என்ன இருக்கும்பா?
அப்படி எதுவும் நடந்துடக்கூடாதுதான்ப்பா அந்த சுந்தரியோட பொண்ணு மருமகளையும் பிடிச்சி வச்சிருந்தோம். நம்ம அக்காலாம் விடவே இல்லப்பா. ஒரே போடு போட்டுருவோன்னு அண்ணன் நான் சம்மந்தம் சொன்னனால விட்டாங்க.
எப்படியோப்பா பிரச்சனை முடிஞ்சுது. உன்னை காப்பாத்துவாங்க நம்பி தேடி போய் அவங்க கிட்ட நாங்க சிக்கிக்கிட்டோம். கடைசியில நீ வந்து எங்களை காப்பாற்ற முடியுமா போச்சு. கடவுள் எந்த கதவை அடைக்கிறான் எந்த கதவை திறக்கிறான்னு தெரிய மாட்டேங்குது.
அப்பா, இப்ப நான் வெளியில வந்ததுமே முழுக்க முழுக்க மலரோட முயற்சினாலதான்.
சொன்னாப்பா, ஏதோ நம்ம குடும்பத்துக்கு நல்ல காலம், சத்தியவானுக்கு சாவித்திரி வாச்சா மாதிரி உனக்கு இவ வாச்சிருக்காப்பா.
மாமா, நான் ஒன்றும் பெருசா பண்ணலையே. அந்த நானியோட வீட்டு கதவு திறந்துருக்கிறத தற்செயலா போட்டோல பார்த்தேன். அது எப்படின்னு கேட்டேன். இவ்வளோ கதையும் வெளில வந்தது. இவரும் இப்ப வெளியில வந்துட்டாரு.
ஆமாம் மலரு, எல்லாத்துக்கும் ஒரு கவனம் இருக்கணும் இல்லம்மா. இன்ஸ்பெக்டரே கவனிக்காத விஷயத்த அந்த போட்டோவை நீ கவனிச்சு கேள்வி கேட்டிருக்க பத்தியா? அப்போ உன் ஞாபகம் மொத்தமே கோபியை எப்படி வெளியில கொண்டு வரணும்னு மட்டும்தான் இருந்திருக்கு. இந்த கவனத்தையும் அக்கறையும் தான் அண்ணன் இவ்வளவு தூரம் பாராட்டுறார் மலரு.
ஆமா மலர், அந்த ஒரு நிமிஷம் நீ கவனம் பேசகா இருந்திருந்தா கோபி வெளியே வந்திருக்க மாட்டான். நான் வெளியே வந்தும் ஒரு பிரயோசனமும் இருந்திருக்காது. ராகினி வாழ்க்கை சிக்கலாயிருக்கும். உன் கவனம் நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுல இருந்திருக்கு. இது சாதாரண விஷயம் கிடையாது. ஒத்த பொம்பளையா இருந்துகிட்டு நானியோட அப்பா அம்மாவை தேடி போய் சம்பந்தத்தையும் காஜாவையும் உங்க அண்ணனையும் அப்பாவையும் அதை பாரு இதை பாருன்னு எல்லாரையும் ஏவி விட்டு எல்லா காரியத்தையும் முடிச்சிட்டியே மலரு. இது பெரிய விஷயமா, பெரிய விஷயம்.
அது மட்டும் இல்ல மாமா, இன்ஸ்பெக்டர் நல்லவரா இருந்ததால் தான் இவ்வளவு விஷயம் பண்ண முடிஞ்சது.
உண்மைதான் மலரு. அங்க இன்ஸ்பெக்டர் நல்லவரா இருந்திருக்காரு, இங்க டாக்டர் நல்லவரா இருந்திருக்காரு. இல்ல இந்த கொலகார பசங்க மயக்கூசி போட்டே என்னை கொன்னு இருப்பாங்க.
அண்ணே, இது எல்லாமே பிரசாத்தோட மடத்தனத்தினால வந்த பிரச்சனை அண்ணே. நம்மளை கேட்காம அவனா வந்து இந்த வீட்டில் சம்பந்தம் பேச போய் தானே இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு.
விடுமையில் எல்லாம் முடிஞ்சு போச்சுடா. முடிஞ்சு போன கதையை பத்தி பேசி என்ன புண்ணியம்? அவனே அவன் நோக்கத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சான், சொல்லாமையே செஞ்சான். பண்ண தப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அந்த குடும்பத்தை ஆளுங்க இப்படிப்பட்டவங்க தெரிஞ்சிருந்தா அவன் செஞ்சிருக்க மாட்டான்டா, செஞ்சிருக்க மாட்டான். குடும்பம் மாடாது. ஒரு வெறி பிடிச்ச பைத்தியக்காரனுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக யாரு கூடியவனா கெடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, நினைச்சு பார்த்தா அருவருப்பா இருக்கு. இவங்கெல்லாம் மனுஷங்களாடா.
அண்ணே, கோபி மட்டும் இருந்திருந்தான்னா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. குகன் ராகினி கல்யாண நிச்சயதார்த்தமே நின்று இருக்காதண்ணே. நீங்க பொண்ணுங்க யாருமே இங்கே வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காதே, எதுவுமே நடந்திருக்காதே. கோபி சிக்கினது தான் இப்போ எல்லாத்துலையும் கோளாறாகி போச்சு. கோபி, கொலை நடந்த நேரத்தில் நீ எங்கே தான்ப்பா போயிருந்த? இப்போ சொல்லலாம்ல?
அது எதுக்கு சித்தப்பா, எல்லாம் தான் இப்ப நல்லபடியா முடிஞ்சிருச்சுல்ல. அப்புறம் அப்பா, நீங்க எல்லாரும் கிளம்பி காரைக்குடிக்கு போயிடுங்க. நான் திருப்பூருக்கு போய் அங்கே ரோஹிணி பிரச்சனைலாம் இருக்கு, அதெல்லாம் சால்வ் பண்ண வேண்டியிருக்கு. அதை என்னன்னு பார்க்கணும். நானும் மலரும் போயிட்டு வந்துடுறேன்ப்பா. காஜா, நீ உன் கூட போயிட்டு வந்துரு.
ம்.
சரிப்பா, போலாம் மலர்.
சரிப்பா
வரமா.
வரேன் மாமா,
ஆ சரிப்பா.
ம், போயிட்டு வா.
வரேன் மாமா, வரேன் அத்தை,
ஜாகிரதை.
ஆ சரி மலரு.
பாத்துமா.
வரேன் பாட்டி. சரி மாமா.
என்னென்ன நடந்து போச்சு மலர். நல்ல வேலையா நீ அந்த அட்வொகேட்டை நம்ப வேண்டான்னு நீ ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணி அந்த வக்கீல் எனக்காக ஜாமீனுக்கு கோர்ட்ல அப்ளை பண்ணி அதே நேரம் இன்ஸ்பெக்டர் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் என்னால ஜாமீன்ல வர முடிஞ்சுச்சு. அதே நேரத்துல அங்க அப்பாக்கு எல்லா விவரமும் தெரிய வந்து அப்பாவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வந்து காமுக்கு போனை போட்டு அவர் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அந்த நேரத்துல அவங்கள போய் பார்த்து உன்னை அப்பாக்கு துணைக்கி விட்டுட்டு நான் நேரா அவங்க வீட்டுக்கு போய் அவங்க மகளையும் மருமகளையும் வண்டியில ஏத்திக்கிட்டு அந்த போட்டோகிராஃபர்ட்ட எல்லாம் உண்மையை சொல்லி கேமராயும் வாங்கிட்டு நேரா அந்த கோயிலுக்கு போனோம். நல்ல வேலையா அது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அப்படியே அவங்க எல்லாத்தையும் கும்பலா மாட்டி விட்டாச்சு. பாரு, நேரங்கிறது எப்படிலாம் மாறி வருதுன்னு. ஒரு நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாமே நல்லபடியா முடியுது இல்ல?
என்னங்க, அன்னைக்கு திருப்பூர்ல இருந்து காரைக்குடி கிளம்புனீங்கல்ல, காரைக்குடிக்கு காலையில தான் போய் சேர்ந்தீங்க. அன்னைக்கு எங்க தான் போனீங்க?
போன்
ரோஹிணிங்க.
ஸ்பீக்கர்ல போடு, பேசு.
ம், ஹலோ,
அக்கா,
சொல்லு ரோஹிணி,
அக்கா என்ன மன்னிச்சிருக்கா.
என்ன சொல்ற?
அக்கா, எல்லாத்தையுமே நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்க்கா. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு கூட தெரியல, எல்லாமே தப்பா பண்றதுக்கு காரணமாயிட்டக்கா.
ரோஹிணி, என்ன ஆச்சு? என்னடி சொல்ற?
அக்கா, நானே கொண்டது அத்தா இல்லக்கா, அந்த பழனிசாமிக்கா.
ஹே, உனக்கு எப்படி தெரியும்?
அந்த பழனிசாமி நடவடிக்கையில சந்தேகம் வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு போனேன். அங்கதான் அக்கா தெரிஞ்சது. அக்கா, என் புருஷன், என் மாமனாரு, நானியோட அப்பா அம்மா எல்லாரையும் அவன் தான் அடைச்சு வச்சிருக்கான். நானே நான் தான் கொண்டாடு அவனா சொன்னதை நான் கேட்டேன்க்கா. என்ன பகடைக்காயா பயன்படுத்தி நம்ம அப்பா சொத்தை அபகரிக்க இவங்க மூணு பேரும் திட்டம் போட்டிருக்காங்கக்கா. அந்த முயற்சியில தான் நான் என் பழனிசாமி கொண்டு இருக்கா. பழைய தூக்கி நம்ம அத்தான் தலையில போட்டுட்டாங்கக்கா. நானியோட அப்பா அம்மா எங்க விரோதமா சாட்சி சொல்லிடுவாங்களோன்னு பயந்து அவங்கள இவங்க மூணு பேரை தான் அடைச்சு வச்சிருந்தாங்கக்கா. அத பத்தி விசாரிக்க வந்த சம்மதத்தையும் அடிச்சிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் போலீஸ் இவரை விசாரிச்சதில்ல இவங்க மூணு பேரு மேல சந்தேகம் வந்ததும் இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில அந்த பழனிசாமி இவங்களை அடைச்சு வச்சிருக்கான்.
ரோகிணி, அவங்கள பழனிசாமி எங்க அடைச்சு வச்சிருக்கான்னு தெரியுமா?
அத்தா, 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 நீங்க ஜெயில இருந்து வந்துட்டீங்களா அத்தா?
இல்லம்மா, ஜாமீன்ல வந்திருக்கேம்மா.
அத்தா, என்ன மன்னிச்சிருங்க அத்தா. உங்களை பத்தி எவ்வளவோ தெரிஞ்சிருந்தோம், உங்களை ரொம்ப தப்பா பேசிட்டேன். உங்களை நோக்கடிக்கிற மாதிரியும் உங்களை வெறுக்கிற மாதிரியும் ரொம்ப தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அத்தா.
பரவாயில்ல ரோகிணி, நீ என்ன தெரிஞ்சா செஞ்ச? அவங்கள நீ நல்லவங்கன்னு நம்புன, ஆனா நீ நினைச்ச மாதிரி இல்ல, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, அவனுங்களை நம்பினது என் முட்டாள்தனம். அவனுங்க சரியில்லைன்னு நீங்க, அக்கா, அப்பா, அண்ணன் எல்லாரும் எடுத்து சொல்லியும் நான் தான் கேட்காம தப்பு பண்ணிட்டேன்.
சரி போட்டோம், இப்பவா தெரிஞ்சுக்கிட்டேல, அது வரைக்கும் நல்லதுதான்.
இல்லதான், என்னோட முட்டாள்தனத்தாலதான் நானே இப்ப செத்து போயிட்டான். என்னோட முட்டாள்தனத்தாலதான் நீங்க ஜெயிலுக்கு போனீங்க. என்னோட முட்டாள்தனத்தாலதான் நான் எங்க அக்காவை அடிச்சிட்டேன். யார் யாரெல்லாம் நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் துரோகம் பண்ணிட்டேன் தான்.
இங்க பாரு ரோகிணி, சில சமயம் நமக்கே எதுவும் தெரியாம நம்ம கண்ணை எல்லாத்தையும் மறைச்சிரும்.
நிஜம்தான் தான். கழுத்துல கிடக்கிறது கல்யாண மாலைன்னு நினைச்சேன். ஆனா அது கிடைக்கிறதுக்கு அந்த பாம்புன்னு தெரியாம போச்சாத்தான். வாழ்க்கை கிடைச்ச சந்தோஷத்துல கண்ணு ரெண்டு எனக்கு குருடா போயிடுச்சாத்தான். போதாரு நினைச்சு படுகுழியில விழுந்துட்டேன்.
இங்க பாரு ரோஹிணி, இப்ப எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? இப்ப என்ன ஆயிடுச்சு? ஒன்னும் ஆகல. சிவாவை சரி பண்றது பெரிய விஷயமே இல்ல. சிவா பண்ற தப்பெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம். அதை நாங்க பொறுத்துக்கிட்டது உனக்காக தான். நீ சிவாவோட நல்லா வாழணுன்றதுக்காக தான். இப்ப என்ன, அப்பாவோட சொத்துல இருந்து சிவாக்கு பங்கு வேணும் அதானே? அண்ணனுக்கு உள்ளதை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்துக்க சொல்லு. ஏன் பங்கையும் கொடுக்குற, வாங்கிக்க சொல்லு. சிவா உன்னை நல்லபடியா வச்சிருந்தா போதும் ரோஹிணி.
வேண்டாக்கா, வேண்டாம், எனக்கு விட்டு கொடுக்காத. அதுக்கு நான் கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவன். என் அக்கா தலைய அறுக்கணும்னு நினைச்சது என் புருஷன். அவனுக்கும் அவன் அப்பாவுக்கும் எவ்வளவு கிடைச்சாலும் பத்தாது. நீ விட்டு கொடுத்து போனாலும் அண்ணனை கவுத்து அந்த பகை அடையறதுக்கு என்ன வழின்னு பாப்பாங்க. அவனுக்கு ஜெயிலுக்கு போகணும்க்கா.
ரோகிணி, ஆத்திரப்படாத ரோகிணி, என்ன பண்ணணுங்கிறத நம்ம யோசிச்சு பண்ணலாம்.
இல்லத்தா, அவனுக்கு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரமே இல்லாதவனுக்கு, கொலை பண்ண கூட அஞ்சாதவனுக்கு அத்தா. என் கழுத்துல இருக்கிற நகையை திருடுறதுக்காக என் கழுத்தா அறுத்தாலும் அறுத்துருவானுங்க அத்தா.
இவனுக்கு யாரும் வெளியிலேயே இருக்க கூடாது அத்தா. இவனுக்கு எல்லாத்தையும் புடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சிருக்க அத்தா.
சரி ரோகிணி, சிவாவையும் ராசுவையும் என்ன பண்ணணுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். முதல்ல அந்த பழனிசாமி இவங்களெல்லாம் எங்க அடைச்சி வச்சிருக்காங்கிறத சொல்லு. அந்த இடத்த மட்டும் சொல்லுமா.
அத்தா, திருப்பூர்ல இருந்து பொள்ளாச்சி போற ரோட்ல சரியா நாலாவது கிலோமீட்டர்ல காடு மாதிரி இருக்கு அத்தா. அதுக்குள்ள ஒரு மண் பாதை போகுது. அந்த பாதையில தனியா ஒரு ஒத்த வீடு இருக்கு. அவன் எல்லாத்தையும் அங்கதான் அத்தா அடைச்சு வச்சிருக்கான்.
நீ எங்க இருக்க ரோஹிணி? நீயும் அங்கதான் இருக்கியா?
இல்லக்கா, இல்ல, நான் இப்போ இங்க இருந்து கிளம்பிட்டேன்.
இங்க பாரு ரோகிணி, நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம், சரியா? எல்லாம் சரியாயிடும். எல்லா உண்மையும் இப்ப தெரிய வந்துருச்சு இல்லையா? நீ கொஞ்சம் அமைதியா இருந்துக்க, நாங்க வந்துடுறோம், சரியா?
ஆமா அத்தா, இப்போதைக்கு நான் அமைதியா இருக்கிறத தவிர நான் செய்யறதுக்கு வேற என்ன இருக்கு? நீங்க லேட் பண்ணாம போய் அவங்கள பொடிங்க அத்தா. எல்லா வேலையும் புடிச்சிட்டு என்ன வந்து பாருங்க அத்தா.
கண்டிப்பா வந்துடுறோம் ரோகிணி. நீ எதை நினைச்சு வருத்தப்படாத. இப்ப எல்லா விஷயம் தெரிய வந்துருச்சு இல்லையா? எல்லாத்தையும் சரி பண்ண முடியும், சரியா? வச்சிருமா.
கடைசியில் அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுங்க. அவளுக்கு பக்குவமா எடுத்து சொல்லணும்னு எவ்வளவு முயற்சி பண்ண, அப்பெல்லாம் தெரிஞ்சுக்காதவ கூட யாருமே இல்லாத நேரத்துல ஒத்த இல்லைன்னு தெரிஞ்சிருக்காளே. பாவங்க, எவ்வளவு அழுதுருப்பாள். அவ கண்ணீர் துடைக்கிறது கூட பக்கத்துல யாருமே இல்லை.
சரி மலர், எப்படி இது தெரிய வர வேண்டிய விஷயம் தானே. இங்க பார் மலர், முதல்ல நீ மாமாக்கும் அண்ணனுக்கும் போன் போட்டு முதல்ல ரோகிணியை போய் பார்க்க சொல்லு. அவங்கள கூடயே இருக்க சொல்லு. நான் இன்ஸ்பெக்டருக்கு உடனடியாக போனை போட்டு அவங்கள நேரம் அங்கே வர சொல்லிடுறேன். இந்த பழனிசாமி ஏதாவது இடக்கு முடக்கு பண்றதுக்குள்ள நம்ம நேரம் அங்கே போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். முதல்ல மாமாக்கு அண்ணனுக்கும் போனை போடு.
ம்.
மக மகரி சகரி சனி ரி சனி தனி.